வணக்கம், இது கோயம்புத்தூர் வைத்தீஸ்வரன் ஜோதிட நிலையம். பதினொன்று ஒன்று ஈராயிரத்தி இருபத்தி ஒன்று சார்வரி வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை. இன்று சிவராத்திரி. இன்றைய நட்சத்திரம் காலை எட்டு ஐம்பது வரை கேட்டை, அதன் பிறகு மூலம். இன்றைய திதி மதியம் இரண்டு மூன்று வரை திரையோதசி, அதன் பிறகு சதுர்த்தசி. இன்றைய சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய ராகு காலம் இந்திய நேரப்படி காலை ஏழு முப்பது டு ஒன்பது மணி வரை. குளிகை வேளை மதியம் ஒன்று முப்பது முதல் மூணு மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது முதல் மதியம் பனிரெண்டு வரை. நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. இன்றைய சந்திராஷ்டமம் கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை பயக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்கள் அமைதியாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு மன அமைதி கெடும், கவனம் அவசியம். மிதுனராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி பெறுவீர்கள். கடகராசி அன்பர்கள் பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு பாராட்டுக்கள், பரிசுகள் வந்து சேரும். கன்னிராசி அன்பர்களுக்கு பாசம் அதிகரிக்கும். துலாம் ராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் தடங்கல்கள், தாமதம் உண்டாகும். விருச்சகராசி அன்பர்கள் இன்று கவனமாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று இரக்கம், பாசம் அதிகரிக்கும். மகர ராசி அன்பர்கள் பொறுமையாக செயல்படுவது நன்மையை பயக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். மீனராசி அன்பர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய புதிய சிந்தனைகள் இன்று உருவாகும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதிலுள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனி நாளாக அமைய கோயம்புத்தூர் வைத்தீஸ்வரன் ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.